Welcome to Arjun Art and Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் மூங்கில் கூடை பின்னுற முறையில் 2 கலர் ஒயர் வச்சு பின்னி பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சூப்பரான ஐடியாவில் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவே அழகாக வந்திருக்கு. போன வீடியோவில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஸ்ட்ராப் பண்ணி எப்படி வச்சு ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். போன பேஸ்கெட் இப்படி தான் நம்ம பின்னியிருந்தோம். இந்த பேஸ்கெட் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்த்து செக் பண்ணிட்டு வாங்க. இப்போ நான் வந்து 1.5 அடியில் 10 ஸ்ட்ராப் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பேஸ்கெட் போடுறதுக்கு ஸ்ட்ராப்பும் ஒயரும் தேவைப்படும். இந்த மாதிரி நம்ம 10 ஸ்ட்ராப்பில் ஒரு 5 ஸ்ட்ராப் எடுத்து தனியாக அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 5 ஸ்ட்ராப் எடுத்து ஒரு உள்ளன் த்ரெட்டில் இந்த மாதிரி நகலாத அளவுக்கு நம்ம கட்டிக்கிறோம். நான் எப்படி கட்டுறேன்றதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். மூங்கில் கூடையோட பேஸ் வந்து இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்ம கட்டிக்கிறோம். இது எதுக்காகனா நம்ம ஒயரில் பின்னும்போது இந்த ஸ்ட்ராப் வந்து நகலும். மூங்கில் கூடை பின்னுறவங்கள பார்த்தீங்கன்னா அப்படியே தான் பின்னுவாங்க, கையில் பிடிச்சிட்டு. நம்ம இந்த மாதிரி நகலக்கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த ஸ்ட்ராப்பை இந்த நகலாமல் கட்டிக்கிறேன். உள்ளன் த்ரெடு வச்சு கட்டிக்கிறேன். 5 ஸ்ட்ராப் எடுத்து இன்ட்டு இன்ட்டுவாக வச்சு நம்ம இந்த மாதிரி கட்டிட்டோம். கட்டினதுக்கப்புறம் ஒன்று விட்டு ஒன்று நம்ம இப்படி எடுத்துக்கலாம் இந்த உள்ளன் த்ரெட்டில். எதுக்காகனா அந்த ஸ்ட்ராப்போட பேஸ் வந்து ரவுண்டாக கிடைக்கிறதுக்காக. இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டு ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த உள்ளன் த்ரெட் வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம கட்டி விட்டுக்கலாம். கட் பண்ணிட்டு அவ்வளோதான். நம்ம இப்போ மூங்கில் கூடையோட பேஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த ஸ்ட்ராப்புமே வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கட்டி விட்டுட்டு நம்ம அவ்வளோதான் த்ரெட்டை கட் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஒன்று விட்டு ஒன்று எடுக்கிறேன். எப்படி எடுக்கிறேன்றதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நம்ம வந்து கட்டி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நமக்கு வந்து உள்ளன் த்ரெட் தேவையில்லை. கட் பண்ணிட்டு நம்ம நாட் போட்டு எட்ஜஸை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் ஆஷ் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பின்பக்கம் 2 இன்ச்சுக்கு ஒயர் வச்சுட்டு ஒரு ஸ்ட்ராப் வந்து பண்ணிக்கோங்க. ஸ்டேப்லரில் பின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம டைட் பண்ணி போடுவோம், அப்போ வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுட்டு 2 இன்ச்சுக்கு ஒயர் விட்டுட்டு பின் பக்கமாக சுற்றி அப்படியே கொண்டு வரேன். எப்படி பண்ணுறேன்றதை பாருங்கள். அந்த ஸ்ட்ராப்பை சுற்றி பின் பக்கமாக இந்த ஒயரை வச்சு இந்த மாதிரி கொண்டு வரேன். நம்ம பின்னிட்டு இருக்க ஒயர் வந்து ரோலோட இருக்க ரன்னிங் ஒயர், ஓகேவா? ரோலோட இருக்க ரன்னிங் ஒயரில் தான் பின்ன முடியும். அதுக்காக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பின்பக்கமாக சுற்றி சுற்றி எடுத்துக்கிறேன் ஒரு ஒரு ஸ்ட்ராப்லையும். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே ஈஸியாக பின்னிடலாம். ஒவ்வொரு ஸ்ட்ராப்லையும் அப்படியே அந்த ரன்னிங் ஒயரை பிடிச்சு பின்பக்கமாக சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரோலோட இருக்க ஒயர் வந்து நார்மல் not கூடையில் எப்படி வந்து முறுக்கலாகுமோ அதே மாதிரி முறுக்கலாகும். முறுக்கலையும் சரி பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் கிளியராக சொல்லியிருப்பேன் எப்படி முறுக்கல் எடுக்கணும்னு சொல்லிட்டு, அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு பேஸ் வந்து போட்டுக்கலாம். இதே மாதிரி சுற்றி சுற்றி நமக்கு எந்த அகலத்துக்கு பேஸ் வேணுமோ அந்த அகலத்துக்கு நம்ம பின்னிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்ட்ராப்பை வந்து ஜாயின் பண்ணணும் மேலே வளர்க்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி. அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் கிளியராக சொல்லியிருப்பேன். ரன்னிங் ஒயரை வச்சு பேஸ் ஃபுல்லாகவே வந்து நம்ம சுற்றி சுற்றி சுற்றிக்கலாம். இந்த மாதிரி சுற்றுனதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராப், இன்னொரு 5 ஸ்ட்ராப் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஸ்ட்ராப் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு 2 ஸ்ட்ராப்புக்கும் நடுவில் நம்ம இப்போ இந்த ஸ்ட்ராப்பை கொடுக்க போகிறோம். 1.5 அடியில் கட் பண்ண ஒரு ஸ்ட்ராப் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஸ்ட்ராப் எவ்வளோ அகல நீளத்துக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இழுத்துக்கலாம். இழுத்துக்கிட்டு கரெக்டாக ஒரு பக்கத்தில் வச்சுக்கோங்க. எந்த இடத்துல கொடுக்க போறீங்களோ எங்கேருந்து வேணாலும் கொடுக்கலாம் இந்த ஸ்ட்ராப்பை. இந்த மாதிரி கொடுத்துட்டு இந்த ஸ்ட்ராப்பையும் சேர்த்து நம்ம பின்னுறோம். மேலே இருக்க ஸ்ட்ராப்போட அளவுக்கு நம்ம அந்த ஸ்ட்ராப்பை அளந்து விட்டுட்டு நம்ம வந்து மிச்சம் இருக்க ஸ்ட்ராப் வந்து ஆப்போசிட் பக்கத்தில் பின்னுவோம். அது எப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் அப்படியே வச்சு தான் ஜாயின் பண்ணுறோம். ரொம்பவே ஈஸியாக பின்னிடலாம் பிகினர்ஸ் ஆனீங்கன்னா கூட. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க ஸ்ட்ராப்பையும் சுற்றி கொண்டு வந்துடணும். பின்னுற முறை இதுதான். அந்த ஸ்ட்ராப்பை வந்து நடு நடுவில் நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஓகேவா? இந்த மாதிரி சுற்றி கொண்டு வந்துடலாம். ரெண்டு ரெண்டு ஸ்ட்ராப்புக்கு நடுவில் ஒரு ஒரு ஸ்ட்ராப் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே போக போகிறோம். நம்ம கட் பண்ண 5 ஸ்ட்ராப்பையும் ஒரு ஒரு ஸ்ட்ராப்புக்கு நடுவில் இப்போ ஒன்று கொடுத்தோம், இப்போ ரெண்டாவது கொடுத்துக்கலாம். இன்னொரு ஸ்ட்ராப் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம பின்னின ஸ்ட்ராப்புக்கு பக்கத்தில் இன்னொரு ஸ்ட்ராப் வந்து கொடுக்க போகிறோம். 1.5 அடியில் கட் பண்ண 5 ஸ்ட்ராப்பையும் நம்ம ஒரு ஒரு ஸ்ட்ராப் விட்டு நம்ம ஜாயின் பண்ணிட்டே வர போகிறோம். இந்த மாதிரி வச்சு சுற்றிக்கலாம். அந்த ஸ்ட்ராப்பையும் நம்ம கொடுக்குற ஸ்ட்ராப் வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். ஆப்போசிட் பக்கத்தில் நீங்கள் பிடிச்ச அந்த ஸ்ட்ராப்பை பின்னினதுக்கப்புறம் இந்த பேஸ் வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ இந்த 2 ஸ்ட்ராப் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல நம்ம இன்னொரு ஸ்ட்ராப் கொடுக்கணும். இன்னொரு ஸ்ட்ராப் எடுத்து மறுபடியும் 2 ஸ்ட்ராப்புக்கு நடுவில் கரெக்டாக மேலே இருக்க அளவுக்கு அந்த ஸ்ட்ராப்பை அளந்து விட்டுட்டு சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றிட்டோம். அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்க ஸ்ட்ராப்லையும் ஒரு முறை சுற்றிக்கலாம். 2 ஸ்ட்ராப்புக்கும் நடுவில் நம்ம கொடுத்துக்கிட்டே வரோம்.
அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க 2 ஸ்ட்ராப்பையும் இதே மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். நான் ஜாயின் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஜாயின் பண்ணிட்டோம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம முதல்ல ஸ்ட்ராப் வந்து கொடுத்தோம் இல்லையா, அந்த ஸ்ட்ராப்பை இப்போ ஆப்போசிட்ல இப்போ 5 ஸ்ட்ராப் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் முதல்ல கொடுத்த ஸ்ட்ராப்பை எடுத்து இதே ஆப்போசிட்ல அப்படியே பிடிச்சி நம்ம வந்து சுத்திக்கிறோம். நான் எப்படி சுத்துறேன்றத பார்த்துக்கோங்க. முதல்ல கொடுத்ததை எடுத்து இந்த 2 ஸ்ட்ராப்புக்கும் நடுவில் நம்ம வந்து சுத்திக்கிறோம். இந்த பாருங்க, நேராக வரும். இந்த மாதிரி இதில் வச்சுட்டு இப்படியே வச்சுட்டு நம்ம ஆப்போசிட்ல பிடிச்சி சுத்தும் போது கரெக்டாக வந்துடும் நமக்கு. இப்படி வச்சுட்டு 5 ஸ்ட்ராப் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் பண்ணணும். ஓகேவா? அதை எடுத்து நம்ம சுத்திட்டு பின்னிட்டு பக்கத்தில் இருக்க ஸ்ட்ராப்லையும் ஒரு முறை சுற்றி எடுத்துக்கலாம். இந்த பட்டையில வந்து கரெக்டாக சுற்றிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட்ல இருக்கிறதுல முதல் ஸ்ட்ராப் வந்து சுத்திட்டேன். அதுக்கடுத்து ரெண்டாவது நம்ம ஜாயின் பண்ண ரெண்டாவது ஸ்ட்ராப் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதே ஆப்போசிட் டைரக்ஷன்ல பிடிச்சிக்கோங்க. நான் எப்படி பண்றேன்றத வீடியோ கிளியராக தான் சொல்லியிருக்கேன். புரியல அப்படின்னா மறுபடியும் ஓட்டிட்டு பாருங்க. இந்த மாதிரி ஆப்போசிட்ல இருந்து நம்ம எந்த இடத்துல ஸ்ட்ராப் வந்து இப்போ மறுபடியும் ஜாயின் பண்ணணுமோ அதில் ரெண்டாவது ஸ்ட்ராப்பை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் ஆப்போசிட்ல இருக்கதை கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு நம்ம அப்படியே ஸ்ட்ராப்பை சுற்றிக்கிறோம். இதே மாதிரி நம்ம எல்லா ஸ்ட்ராப்பையுமே ஆப்போசிட்ல இருக்கதை சுற்றிக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு ஸ்ட்ராப் விட்டு ஒரு ஸ்ட்ராப்பில் சுற்றணும். இப்போ மூணாவதாக இருக்க ஸ்ட்ராப் இருக்கு இல்லையா, மூணாவதாக ஜாயின் பண்ணோம் பாருங்க. அதை எடுத்து இதுக்கு மேலே வச்சுக்கிறோம். உள்ள வந்து அப்படியே நம்ம பேஸ்ல வந்து எப்படி கட்டணும் அந்த உள்ளன் த்ரெட் வச்சு அந்த மாதிரி பேஸ் வந்து வந்துடும். உள் பக்கத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஆப்போசிட்ல இருக்கத ரெண்டு ஸ்ட்ராப்புக்கும் நடுவில் நம்ம வந்து மூணாவது ஸ்ட்ராப்பை சுத்துறோம். சுத்திட்டு டைட்டா பிடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க ஸ்ட்ராப் ஒரு முறை சுத்திட்டு இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஸ்ட்ராப் ஜாயின் பண்ணணும். நாலாவதா இருக்க ஸ்ட்ராப் எடுத்து ஆப்போசிட்ல வச்சு நம்ம வந்து ஜாயின் பண்றோம். பிகினர்ஸ்க்கு புரியணுன்றதுக்காக நான் கிளியரா சொல்றேன். இந்த மாதிரி போட தெரியும் அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி டைரக்ஷன்ல வச்சு பின்னிக்கோங்க. இந்த மாதிரி வச்சு நம்ம பின்னிக்கலாம். அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க ஸ்ட்ராப்ல சுத்திக்கணும். இப்போ ரெண்டு ஸ்ட்ராப்க்கு நடுவுல நம்ம அந்த ஸ்ட்ராப்பை கொண்டு வந்துட்டோம். பக்கத்துல இருக்க ஸ்ட்ராப்பையும் சுத்திட்டு இப்போ இந்த இடத்துல அஞ்சாவதா இருக்கு பாருங்க, இந்த ஸ்ட்ராப்பு லூஸா இருக்கு. இப்போ நம்ம சுத்த சுத்த கரெக்டா வந்துடும். இந்த பேஸ் வந்து கிடைச்சிருச்சு பாத்தீங்களா நமக்கு.
நம்ம கீழே ஃபர்ஸ்ட் லைனில் முதல்ல ஜாயின் பண்ணும்போது எப்படி வந்துச்சோ அதே மாதிரி இந்த ஒயருக்கு மேலே வந்துடும். இதே மாதிரி நீங்கள் பெரிய பேஸ்கெட்லாம் போடுறதா இருந்தால் இந்த ஸ்ட்ராப்பை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகணும் நடுவில். இப்போ அஞ்சாவது ஸ்ட்ராப்பையும் நம்ம சுற்றிட்டோம். சுற்றுனதுக்கப்புறம் அப் அண்ட் டவுன் இருக்கான்னு நம்ம சேர்த்த ஸ்ட்ராப் வந்து அப் அண்ட் டவுன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். பேஸ் பார்த்தீங்கன்னா இன்ட்டு இன்ட்டுவா ஸ்ட்ராப்போட பேஸ் வந்து கிடச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம மேலே அகலத்தில் எவ்வளோ இந்த கூடையோட பேஸ், மூங்கில் கூடையோட பேஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அகலம் வந்து பின்னிக்கலாம். எனக்கு வந்து இந்த அளவுக்கு அகலம் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த நம்ம சேர்த்தோம் இல்லையா அந்த ஸ்ட்ராப்பு, நம்ம முதல்ல சேர்த்த ஸ்ட்ராப்போட கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து செக் பண்ண முடியாது. மேலே பின்னுனதுக்கப்புறம் நம்ம ஓரளவுக்கு பேஸ் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மாதிரி சுற்றி சுற்றி இதுக்கப்புறம் நம்ம பின்னிக்கிட்டே வர வேண்டியதுதான். பக்கத்து பக்கத்தில் இருக்க ஸ்ட்ராப்பை பிடிச்சி நம்ம அப்படியே பின்பக்கமாக சுற்றி எடுத்துட்டு வந்துக்கிறோம். அதுக்கு அடுத்தடுத்து இருக்கிற ஸ்ட்ராப்பில் இந்த மாதிரி நான் 3 லைன் வந்து 3 முறை அப்படியே மேலே மேலே சுற்றிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் கிளிப் போட்டு வச்சுட்டு இதோட எனக்கு பேஸ் போதும். மேலே வந்து வளர்க்குறதுக்காக ஒன்று விட்டு ஒன்று ஸ்ட்ராப்பை வந்து இந்த மாதிரி மடக்கிக்கிறேன். ஏன்னா ரவுண்ட் ஷேப்பில் பேஸ்கெட்டோட எட்ஜ் வந்து கரெக்டாக கிடைக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறோம். மேலே இதுக்கப்புறம் வளர்க்கும் போது 2 கலர் ஒயர் வச்சு நம்ம வந்து வளர்ப்போம். அதுக்காக இந்த மாதிரி ஒன்று விட்டு ஒன்று இருக்கிற ஸ்ட்ராப்பை வந்து நீங்கள் மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம பின்னும் போதும் மடக்கி மடக்கி விட்டுட்டு நம்ம பின்னிக்கலாம். இப்போ மடக்குனதுக்கு அப்புறம் ஒரு 2 ரவுண்ட் அளவுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராப்பை சுற்றி சுற்றி கொண்டு வந்துருங்க. இந்த மாதிரி நான் மடக்குறேன் பார்த்தீங்களா, மடக்கிட்டு எட்ஜு வந்து அப்பதான் அந்த ரவுண்ட் ஷேப்போட எட்ஜு வந்து கிடைக்கும். கரெக்டாக பர்ஃபெக்டான எட்ஜோட உங்களுக்கு இந்த மாதிரி பின்னணும் அப்படின்னா இந்த மாதிரி மடக்கி விட்டால் மட்டும்தான், ஸ்ட்ராப்பை மடக்கி விட்டால் தான் மேலே வந்து வளர்க்கும் போது மேலே வளர்க்குறது கரெக்டாக வரும். நான் மடக்கி மடக்கி விட்டுட்டு சுற்றிக்கிறேன். எப்படி பண்ணுறேன்றத பார்த்துக்கோங்க. இதோட பேஸ் போதும் எனக்கு, அதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இதிலே உங்களுக்கு அகலமாக வேணும் அப்படின்னா இந்த பேஸை வந்து மடக்காமல் நீங்கள் அப்படியே பின்னிக்கிட்டே வாங்க. பின்னுனதுக்கப்புறம் எந்த இடத்துல உங்களுக்கு போதும், பேஸோட அகலம் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல மடக்கி விட்டுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். இப்போ இந்த இடத்துல நம்ம மடக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கு. ஒரு 3 ரவுண்ட் அளவுக்கு சுத்திட்டேன் மடக்குனதுக்கு அப்புறம். இப்போ நான் வந்து கிரீன் கலர் இன்னொரு கலர்ல ஒயர் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு மேலே வளர்க்க போறோம். இந்த ஒயரையுமே இந்த மாதிரி நம்ம கூடையில எப்படி சொருகுவோமோ அந்த மாதிரி சொருகிக்கோங்க. இந்த பின் பக்கத்துல வச்சு அப்படி நம்ம சொருகி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி சொருகுனதுக்கப்புறம் இந்த ஒயரை நல்லா சொருகி விட்டுக்கோங்க, பிரிஞ்சுலாம் வராது. சொருகுனதுக்கப்புறம் இந்த ஆஷ் கலர் ரன்னிங் ஒயரும் இருக்குது. இந்த க்ரீன் கலரை நான் எக்ஸ்ட்ராவாக இப்போ ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த க்ரீன் கலரை மேலே வச்சுட்டு ஆஷ் கலரை பின் பக்கமாக கொண்டு போயிட்டு எடுத்துகிட்டு வரேன். இந்த மாதிரி இந்த ஆர்டரில் செட் பண்ணிக்கோங்க முத. இப்போ இந்த ஒயர் கீழேயும் இந்த ஒயர் மேலேயும் இருக்கா இந்த ஸ்ட்ராப்பில். இதுக்கப்புறம் நம்ம சுற்றி சுற்றி எடுக்க போகிறது கிடையாது. இந்த ஒயரை அப்படியே பின் பக்கமாக, க்ரீன் கலர் ஒயரை பின் பக்கமாக கொண்டு வர, ஆஷ் கலர் ஒயரை மேல் பக்கமாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒயர் விட்டு ஒரு ஒயர் நம்ம அப்படியே சுற்றி சுற்றி பின்னிட்டே வர போகிறோம். அந்த பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி பின்னுனா தான் கிடைக்கிது. இந்த ஐடியாவுமே சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருக்குது. இதுலேயுமே நம்ம பெரிய பெரிய பவுல்லாம் பின்னலாம். மூங்கில் கூட பின்னுற முறை தான் இது ஒரு மெத்தடு. இந்த பாருங்க, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணிக்கிட்டே பின்னிக்கிட்டே வரலாம். இப்போ இந்த ஒயரை, ஆஷ் கலர் ஒயரை ஸ்ட்ராப்பை விட்டு எடுக்கிறேன். ஒயரோட ஆர்டர் மேலே ஆஷ் கலரும் கீழே க்ரீன் கலரும் இதே ஆர்டரில் தான் நம்ம மாற்றி மாற்றி எடுத்துக்க போகிறோம். இந்த ஸ்ட்ராப் மேலே இப்போ ஆஷ் கலர் ஒயரை பின் பக்கமாக கொண்டு போகிறோம். க்ரீன் கலர் ஒயர் மேலே இருக்குது. இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணலாம் தேவையில்லை. ஓரளவுக்கு நல்லா அப்படியே அந்த ரவுண்ட் ஷேப்க்கு பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து அப்படியே பின்னிக்கிட்டே வாங்க, ரொம்பவே கரெக்டாக வரும். நல்லாவே ஈஸியாக பின்னிடலாம். கூட பின்ன தெரியாதவங்க கூட இந்த பேஸ்கெட்டை வந்து ரொம்ப ஈஸியாக பின்னிடலாம். மூங்கில் கூட பின்னுறவங்களும் இப்படி தான் பின்னுவாங்க. ரெண்டு மூங்கில் வச்சுட்டு மாற்றி மாற்றி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மெத்தடில் நான் வந்து இந்த ரெண்டு கலர் ஒயரை வச்சு மாற்றி மாற்றி கொடுக்குறேன். ரொம்பவே அழகாக வந்து இருந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம இப்படி தான் பின்னிட்டே வரப்போகிறோம். ஆர்டரில் இந்த ஒயரை மாற்றி இந்த ஒயரை மாற்றி கொடுத்துக்கிட்டே வரப்போகிறோம். மேலே வளர்க்குறது கொஞ்சம் இப்போ ஸ்பீடாக பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு ரன்னிங் ஒயரையுமே வச்சு நம்ம பின்னிக்கிட்டே வரப்போகிறோம். ஓகேவா? இது ரெண்டுமே ரன்னிங் ஒயர் தான். ரோலோட இருக்க ரன்னிங் ஒயரில் தான் நான் பின்னுறேன். ஓரளவுக்கு பின்னினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதே மாதிரி தான் உங்களுக்கு எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு பின்னிட்டு இந்த ஸ்ட்ராப்பை எப்படி சொருகிறதுன்னு காமிக்கிறேன் பாருங்க. இந்த பேஸ் வந்து நம்ம இந்த இடத்துல மடக்கி விட்டோமா, அதனால தான் இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிச்சு. உங்களுக்கு இதே மாதிரி பேஸ் வந்து அகலமாக வேணும்னாலும் நீங்கள் அகலமாக அந்த நம்ம சுற்றி சுற்றி பின்னணும் இல்லையா, அந்த மாதிரி பின்னிட்டு அதுக்கப்புறம் மடக்கி விட்டுட்டு மேலே இந்த மாதிரி பின்னுங்க. ரொம்பவே ஈஸியாக பின்னிடலாம். நான் இப்போ ஓரளவுக்கு பின்னிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு ரன்னிங் ஒயர் வச்சு தான் நம்ம பின்னுறோம். அதை மட்டும் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க.
இப்போ நான் ஓரளவுக்கு பின்னிட்டேன். பின்னினதுக்கப்புறம் ஆஷ் கலர் ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணிட்டு உள்ளுக்குள்ளே சொருகிட்டேன். அந்த ஸ்ட்ராப்பில் நம்ம கூட எப்படி சொருகுவோமோ அதே மாதிரி சொருகிக்கோங்க. சொருகுனதுக்கப்புறம் க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் மட்டும் ரோலோட இருக்குது. இப்போ இதை என்ன பண்ணணும்னா க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரை பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு கிளிப் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம கூட எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராப்பை பிடிச்சி வெளி பக்கமாக நான் சொருகிறேன். இந்த சொருகிறப்ப நீங்கள் இந்த எண்டு வரைக்கும் சொருகிட்டு பிடிச்சி இழுத்துறாதீங்க. அப்போ நம்ம பின்னுனதெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இந்த இடத்துல நம்ம ஒரு ஸ்ட்ராப் கொடுத்துட்டு தான் இதை வந்து டைட் பண்ணணும். இந்த மாதிரி சொருகிக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஒரு பக்கத்துல வெளி பக்கமாக சொருகணும் இல்லையா, இன்னொரு பக்கம் பக்கத்துல இருக்க ஸ்ட்ராப்பை வந்து உள் பக்கமாக சொருகணும். பக்கத்துல இருக்க ஸ்ட்ராப்பை உள் பக்கமாக வந்து நான் சொருகிறேன். சொருகிறதும் கேர்ஃபுல்லாக சொருகணும். சொருகும் போது நீங்கள் பிடிச்சி இழுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம பின்னுனது எல்லாமே பிரிஞ்சிரும். அதுக்கு முன்னாடி வேணா நீங்கள் 1.5 அடியில் ஒரு ஸ்ட்ராப்பை கட் பண்ணி உள்ளுக்குள்ளே கொடுத்துக்கோங்க. நான் இந்த வீடியோவில் வந்து உள்ளுக்குள்ளே கொடுக்குறத வந்து காமிக்கலை. 1.5 அடிக்கு ஒரு ஸ்ட்ராப் கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முந்தைய வீடியோவில் மூங்கில் கூட பின்னுனதில் அந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவில் ட்ரை பண்ணுங்க இந்த பேஸ்கெட்டை. இந்த பாருங்க, இந்த மாதிரி 1.5 அடி ஸ்ட்ராப்பை வந்து உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி ஜஸ்ட்டு நம்ம இப்படி இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கோம். இன்சர்ட் பண்ணிட்டு நீங்கள் இழுத்தீங்கன்னா பிரிஞ்சு வராது. சரிங்களா? இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம இழுத்தோம்னாலும் வராது. அதுக்காக தான் 1.5 அடியில் ஸ்டாப் வந்து கட் பண்ணி மேலே பட்டை கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கட்டுறோம். மூங்கில் கூட பின்னுறவங்க இந்த மாதிரி கட்ட மாட்டாங்க மேலே. நம்ம இப்போ ஒயர் பேஸ்கெட்டில் பின்னுறதுனால இந்த மாதிரி மேலே பட்டை கட்டுறது வந்து கட்டுறோம். ஒரு பக்கத்தில் வெளி பக்கமாக சொருகணும். அதாவது க்ரீன் கலர் ஒயரில் சொருகிறப்ப வெளி பக்கமாக சொருகிறேன், ஆஷ் கலர் ஒயரில் சொருகிறப்ப உள் பக்கமாக சொருகிறேன். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் கலர் வந்து மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் ஒரே கலரில் போட்டாலும் ஒன்று விட்டு ஒன்று மாற்றி மாற்றி சொருகிக்கோங்க. இப்போ நம்ம உள்ள அந்த ஸ்ட்ராப் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை 1.5 அடிக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி எடுத்துட்டு உள் பக்கமாக சொருகணும். அதுக்காக தான் சொருகிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே இப்படி சொருகிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அடுத்தடுத்து இப்படி மாற்றி மாற்றி சொருகிக்கணும். ஃபுல்லாக சொருகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி ஃபினிஷிங் பண்ணணும்னு சொல்லிட்டு.
இப்போ நான் ஃபுல்லாக சொருகிட்டேன். சொருகுனதுக்கப்புறம் ஒரு பக்கம் வெளியே ஒரு பக்கம் உள்ள நம்ம சொருகியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த எட்ஜில் இந்த ஸ்ட்ராப் இருக்கு பாருங்க, இந்த ஸ்ட்ராப்பையுமே இந்த மாதிரி உள்ளுக்குள்ள சொருகி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சொருகிக்கோங்க. சொருகிட்டு அவ்வளோதான். இப்போ நீங்கள் இழுத்து பிடிங்க, கரெக்டாக இழுத்து இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணுங்க, கரெக்டாகிடும். அதே மாதிரி உள்ளே இருக்க ஸ்ட்ராப்பையும் கரெக்டாக இழுத்துட்டு டைட் பண்ணி டைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டிஃபாக இருக்கும் நமக்கு. இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்க ஸ்ட்ராப்பெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். உள்ளேயும் இந்த மாதிரி இழுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். எல்லா ஸ்ட்ராப்பையும் சொருகுனதுக்கப்புறம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு கட் பண்ணுங்க. கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்க, ஒயரை கட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக பின்னிடலாம். ஏன்னா நம்ம கூட பின்னுறது கூட கொஞ்சம் லேட் ஆகும். நான் இந்த பேஸ்கெட்டை வந்து ஒரு 2 மணி நேரத்தில் முடிச்சிட்டேன். இதே மாதிரி பெருசாகவும் பின்னலாம். பெருசாக பின்னினாலும் ஒரு நாள்ல வந்து ஒரு பேஸ்கெட் போடுற அளவுக்கு தான் நம்ம வந்து ஈஸியாக பின்னிக்கலாம். இப்போது நான் இந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரில் ஒரு 2.5 அடிக்கு இல்லைன்னா 3 அடிக்கு விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு நம்ம டேப் கூட ஃபினிஷிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ண போகிறோம். இந்த இடத்துல ஒயர் இருக்குது, 1 2 3, மூணாவது நாட்டு இருக்கு இல்லையா, இந்த ஹோல் இருக்கு பாருங்க, இதுக்குள்ள பின்பக்கமா இந்த ஒயரை விட்டு இழுக்கிறேன். பின்பக்கமா இந்த ஒயரை விட்டு இழுக்கிறேன். ஒயர் திரும்பி இருந்தா சரி பண்ணிக்கோங்க, ஓகேவா? இழுத்துட்டு டேப் கூட ஃபினிஷிங் பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துல ஒயர் இருக்கு, இந்த பக்கத்தில் இருக்க ஹோலில் ஒயர் இல்லை. பின் பக்கமாக இருந்து தான் கொடுக்கணும், வெளி பக்கமாக இருந்து கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பின் பக்கமாக இருந்து மறுபடியும் அந்த ஒயர் இருக்கிற ஹோலுக்கு பக்கத்தில் இருக்க ஹோல்ல இருந்து வெளியே எடுக்கிறோம். ஒயர் திரும்பி இருந்தால் சரி பண்ணிக்கோங்க, நான் பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம இப்போ மறுபடியும் எடுக்கணும். அப்படியே பக்கத்து பக்கத்தில் விட்டு எடுத்துக்கிட்டே போக வேண்டியதுதான் டேப் கூட ஃபினிஷிங்க்கு. நான் போன பேஸ்கெட்டில் வந்து 2 முறை மேலே வந்து டேப் கூட ஃபினிஷிங் பண்ணியிருப்பேன், சுற்றி சுற்றி பின்னிருப்பேன். இந்த பேஸ்கெட்டில் வந்து ஒரு தடவை சுற்றிட்டு மேலே வந்து ஒரு லைன் மட்டும் சுற்றிக்க போகிறேன். அப்படி உங்களுக்கு இந்த ஸ்ட்ராப் தெரிகிறது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து 2 முறையுமே சுற்றிக்கலாம். அதுக்கடுத்து இந்த ஹோலில் விட்டு நான் இழுக்கிறேன். நம்ம சேனலில் நியூ பேஸ்கெட் ஐடியாஸ் வந்து நிறையா இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட்டும் தனியாக வச்சுருக்கேன். பேஸ்கெட் வீடியோஸ் வந்து தனித்தனியாக இருக்குது. பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இங்கேருந்து எடுத்துட்டோம். இந்த இடத்துல ஒயர் இருக்குது, அப்போ இந்த இடத்துல இருந்து எடுக்கணும்.
நான் எப்படி ஃபினிஷ் பண்ணுறேன்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த பேஸ்கெட்டுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதே மாதிரி நம்ம பூஜை கூடையும் பின்னலாம், லஞ்ச் பேஸ்கெட்டும் பின்னலாம். லஞ்ச் பேஸ்கெட் ஐடியாஸ்லாம் வந்து இன்னும் நிறைய சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதை பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ வந்து போடுறேன். இப்போ இந்த இடத்துல ஒயர் இருக்கு இல்லையா, இதுக்கு பக்கத்தில் அப்படியே பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுல உள் பக்கமாக தான் ஒயரை வந்து கொடுத்து வெளியே எடுக்கணும், வெளிப்பக்கமாக கொடுக்கக்கூடாது. அதை மட்டும் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ இந்த இடத்துல ஒயர் இல்லை, அப்படியே சுற்றி நம்ம இந்த ஒயரை வச்சு ஒயர் தீர்ந்துட்டாலும் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம சொருகி விட்டுட்டு ஜாயின் பண்ணணும். இந்த இதில் பாருங்க, நான் 2 முறை வந்து மேலே டேப் கூட ஃபினிஷிங் பட்டை கட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் இந்த பேஸ்கெட்டில், இந்த பவுலில். இதில் வந்து நான் ஒரு தடவை தான் பண்ணியிருக்கேன். இந்த பேஸ் வந்து நமக்கு ரவுண்டாக கிடைக்கிறதுக்கு நம்ம மடக்கி விட்டுருக்கோம். இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது நான் ஒரு முறை வந்து சுற்றி கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துலலாம் கேப் கேப்பாக தெரியுது இல்லையா. இப்போது இந்த ஒயரில் இந்த இடத்துல இருந்து இந்த இடம் அப்படியே நேர் நேராக நான் வந்து சுற்றிக்க போகிறேன். இந்த மாதிரி இந்த இடத்துல மட்டும் நேர் நேராக போட போகிறேன். இந்த இடத்துல அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதுல விட்டு மேலே இதை மாதிரி ரெண்டு ஃபஸ்ட்டு வந்து கிராஸில் சொருகணும், இப்போ நேர் நேராக சொருகிறோம். இது மட்டும் பண்ணிட்டு நான் விட்டுக்க போகிறேன். உங்களுக்கு வந்து இப்படி பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து டேப் கூட ஃபினிஷிங் வந்து 2 தடவை பண்ணிக்கோங்க. இந்த இடத்துலலாம் நம்ம இப்போ இந்த ஒயர் போடுறது வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுக்கிட்டே வாங்க. அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்க ஹோல் நான் எப்படி போடுறேன்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடத்துல விட்டு நம்ம இழுத்துக்கிறோம். ஒயர் வந்து திரும்பி இருந்தால் எப்படி வெளிப்பக்கமாக வருமோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மேலே வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் போடணும். போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டோம். ஒயரை வந்து சொருகிட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒயரை சொருகிக்கோங்க. பின்பக்கமாக இல்லைன்னா வெளிப்பக்கமாக சொருகிக்கோங்க. நான் வெளிப்பக்கமாகவே சொருகிட்டேன். சொருகிட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த பேஸ்கெட் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கும் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து டைனிங் டேபிளில் அந்த மாதிரிலாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பேஸ்கெட்டாகவும் போட்டாலும் நியூ ஐடியாவில் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த பேஸ்கெட்டோட வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேஸ்கெட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.